எல்லாவற்றிற்கும் முன்பாக நான் உள்ளபடியே தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொரு முறை வருகின்ற போதும் நான் அதை அன்போடு நேசிக்கின்றேன் பிளீஸ் நோட்டீஸ் ஐ டிட் நாட் சே ஐ லைக் கமிங் டு தமிழ்நாடு நான் தமிழ்நாட்டை நேசிக்கிறேன் பணமாற நேசிக்கிறேன் பிகாஸ் just like the லைக் த பீப்புள் Nadu தமிழ்நாடு ஐ லவ் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு நான் தமிழ்நாட்டு மக்களை என் நெஞ்சம் நிறைந்த அன்போடு நான் நேசிக்கிறேன் அண்ட் people பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு த கல்ச்சர் த history the லாங்குவேஜ் Is the biggest teacher. So whenever I want to understand India, I look at the great Tamil poets. Of course, I don't speak your language, but I read your history, your great kings. யோர் கிரேட் ட்ரெடிஷன் த ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் யூ ஹேட் இன் த ரெஸ்ட் ஆஃப் தி வேர்ல்ட் அண்ட் இட் ஆக்ட் ஃபார் மீ லைக் அ மிரர் த்ரூ விச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா எப்பொழுதெல்லாம் இந்தியாவை புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் தமிழ்நாட்டை பார்க்கிறேன் அதனுடைய கலாச்சாரம் அதனுடைய தொன்மையான பண்பாடு அதனுடைய அற்புதமான கவிஞர்கள் அவர்களுடைய சிந்தனையின் தாக்கம் இவைகளெல்லாம் இந்த மொழியினை நான் படிக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய சரித்திரத்தை நான் படித்த காரணத்தினால் இந்தியாவை பார்க்கின்ற வேளையிலெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து தமிழ்நாடு இந்தியாவை பிரதிபலிக்கின்ற ஒரு அற்புதமான கண்ணாடியாக அதனை நான் பார்க்கிறேன் யூஹ் ஜாயன்ஸ் பெரியார் நீங்கள் உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவானை பெரியாரை போன்ற பேர் ஆளுமைகளை இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறீர்கள் பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை போன்றவர்கள் கலைஞரை போன்றவர்கள் இன்னும் ஒப்புயர் தலைவர்களை எல்லாம் இந்த மண்ணுக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள் ஐ குட் மீட்டிங் டாக்கிங் அபவுட் பெரியார் ஜி அனதுராய் ஜி காமராஜ் ஜி கலைஞர் ஜி இந்த கூட்டத்தை முழுமையுமே பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் தலைவர் காமராஜரை பற்றியும் கலைஞர் அவர்களை பற்றியும் நான் பேசிக் கொண்டிருக்க முடியும் நீங்கள் சமூக நீதியின் பாதையிலே எப்படி நடப்பது என்பதை இந்த நாட்டுக்கே தமிழகத்து மக்கள் தான் அதை தெரிவிக்கப்படுத்திருக்கிறீர்கள் It was decided to start the Bharat Jodo Yatra. We started in Tamil Nadu. Bharat And we walked from Tamil Nadu to Kashmir, four thousand kilometers, fighting for the ideas that these great leaders fought for. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த மாபெரும் தத்துவங்களை இந்த மண்ணின் மக்களுக்கு சொல்வதற்காக நடந்தோம் அண்ட் ஐ கம் டு திஸ் கிரேட் லேண்ட் ஐ கம் ஹியோ வித் ஹியூமிலிட்டி அண்ட் வித் ஹெட் பவுட் டு பாஸ்ட் அண்ட் யோர் ட்ரெடிஷன் எப்பொழுதெல்லாம் இந்த மண்ணுக்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் உங்களது கலாச்சாரத்திற்கும் உங்களது பண்பாட்டிற்கு முன்பும் நான் தாழ்மையுடன் தலைவணங்கித்தான் வருகிறேன் இந்தியாவிலே இந்த ஒரு மாநிலத்திலிருந்து தான் எல்லோரும் நிறைய செய்திகளையும் பண்பாட்டு தரவுகளையும் படிக்க முடியும் வருகிறேனோ தமிழகத்து மக்கள் நெஞ்சம் நிறைய அன்பை சொறி நேசித்திருக்கிறார்கள் இதை போன்ற ஒரு அருமையான உறவை நான் எங்கேயும் பார்த்ததில்லை ரிலேஷன்ஷிப்

என்னுடைய உறவினர்களே அங்கே போராடுகின்ற ஒரு நிலையை நான் உணர்ந்தேன் ஐடியாலஜிக்கல் பேட்டில் டேக்கிங் பிளேஸ் இன் இந்தியா இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு பெரிய தத்துவ போர் நடந்து கொண்டிருக்கிறது சோஷியல் ஜஸ்டிஸ் ஃப்ரீடம் அண்ட் இக்வாலிட்டி அண்ட் ஆன் த அதர் சைட் ஐடியாஸ் ஆஃப் த ஆர் எஸ் எஸ் மிஸ்டர் நரேந்திர மோடி ஒரு புறம் தந்தை பெரியாரை போன்ற தலைவர்கள் போதித்த சமூக நீதி சமத்துவம் விடுதலை மறுபுறம் நரேந்திர மோடியை போன்றவர்கள் கொண்டாடுகின்ற வெறுப்பும் துவேசமும் நரேந்திர மோடி ஒன் நேஷன் ஒன் லீடர் ஒன் லாங்குவேஜ் நரேந்திர மோடி சொல்லுகிறார் இது ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே மொழி என்று சொல்லுகிறார் தமிழ் லாங்குவேஜ் இஸ் நோ லெஸ் தென் அதர் எனி அதர் இந்தியன் லாங்குவேஜ் இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியை விட தமிழ் மொழி எந்த விதத்திலும் குறைந்த மொழி அல்லி டிஃபரன் லாங்குவேஜஸ் மெனி டிஃபரெண்ட் ட்ரெடிஷன்ஸ் பல்வேறு மொழிகள் பல்வேறு பண்பாடுகள் பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றன ஒரு கலாச்சாரத்தை விடவோ ஒரு பண்பாட்டை விடவோ ஒரு மொழியை விடவோ மற்றொரு மொழி பண்பாடு கலாச்சாரம் எந்த விதத்திலும் தாழ்ந்ததல்ல தமிழ் இஸ் நாட் ஜஸ்ட் லாங்குவேஜ் ஒரு மொழி அல்ல தமிழ் என்பது ஒவ்வொருவரும் தங்களை புரிந்து கொள்கிறார்கள் தமிழ் மொழியின் மீது தொடுக்கப்படும் எந்த தாக்குதலும் தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலாகவே நான் பார்க்கிறேன்

Large numbers of languages that our people speak. Tamil Palver India Nade Irka And that is really what the fight is about. We say that all our people, all our traditions, all our languages are sacred. And they say that there should be one leader. நம்மை ஒன்டித்தவரை இந்தியாவில் இருக்கிற எல்லாவித கலாச்சாரங்களும் பண்பாடும் மிக புனிதமானவைகள் என்று கருதுகிறோம் ஆனால் அவர்களோ ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே மொழி என்பதிலே குறிக்கோளாக இருக்கிறார்கள் இதனுடைய முடிவான முடிவு என்னவென்று சொன்னால் நாட்டிலே இருக்கின்ற இளைஞர்களில் எண்பத்தி மூன்று விழுக்காட்டு இளைஞர்கள் திண்டாட்டத்தை சந்திக்கின்றவர்களாக இருக்கிறார்கள் இந்தியா டுடே இஸ் மோர் தென் இட் வாஸ் அண்டர் பிரிட்டிஷ் பிரிட்டிஷார் இருந்த காலத்தை விட இப்பொழுது இருக்கிற இந்தியா சமச்சீரற்ற இந்தியாவாக இருக்கிறது

பிரதமர் அவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய தயாராக இல்லை ஆனால் விவசாயிகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்ய மறுத்த அதே பிரதமர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார் டூ த்ரீஸ்ட் none of them from Tamil Nadu. Get all the contracts, all the benefits. Every single industry is being handed over to them. இரண்டு மூன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு ஒப்பந்தங்களையும் அத்தனை அரசு வழங்குகின்ற மற்றவித வசதிகளையும் அவர்கள் மட்டுமே பெற்றுக்கொண்டு அனுபவித்து வருகிறார்கள் ஜஸ்ட் பிகாஸ் மிஸ்டர் அதானி இஸ் க்ளோஸ் மினிஸ்டர் மினிஸ்டர் அண்ட் ஹெல்ப்ஸ் த த பிரைம் அதானிஸ் போர்ட் எலக்ட்ரிக்கல் பவர் விண்ட் பவர் சோலர் பவர் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி இஸ் டு அதானி அவர்கள் பிரதமருக்கு நெருக்கமானவராக இருப்பதால் பிரதமர் அவருக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பதால் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து துறைமுகங்களும் அனைத்து விமான நிலையங்களும் அனைத்து மின்சாரம் தயாரிக்கின்ற சோலார் பவர் கோல் பவர் என்ற எல்லா விதமான மின்சார தயாரிக்கின்ற வசதிகளையும் ஒரே நமது தொழில்நுபரிடம் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அண்ட் இன்டையர் ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரி ஹஸ் பின் டிஸ்ட்ராய் பை டிமோனடைசேஷன் இந்த நாட்டிலே இருக்கிற சிறு குறு நடுத்தர தொழில் அனைத்தும் சரக்கு மற்றும் சேவை பரிவிதிப்பினுடைய அநியாயத்தினாலும் பணமதிப்புழப்பு நடவடிக்கையினாலும் மிகவும் சீரழிந்து போயிருக்கிறது ஆல் இந்தியாஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆல் இந்தியாஸ் ஏஜென்சிஸ் ஹாப் பீன் ஸ்டாஃப்ட் ஃபுல் ஆஃப் ஆர்எஸ்எஸ் பீப்புள் இந்தியாவினுடைய அனைத்து நிறுவனங்களும் அனைத்து முகமைகளும் ஆர்எஸ்எஸ் ஆம் த மக்களால் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளது த இன்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட்ரேட் த சிபிஐ இன்கம் டிக்கல் நாட்டிலே இருக்கிற வருவாய் புலனாய்வுத்துறை சிபிஐ வருமான வரி இவை எல்லாமே ஒன்றிய அரசு கையிலே எதிரிகளை அளிக்கின்ற ஆயுதங்களாக பயன்படுத்தப்படுகின்றன இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையர்களை இந்த நாட்டின் பிரதமர் தான் தேர்ந்தெடுக்கிறார் காங்கிரஸ் பார்ட்டி பேங்க் அக்கௌண்ட் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன 2 months before the இரண்டு தேர்தலுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு Chief Ministers are arrested முதலமைச்சர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் Opposition leaders are threatened எதிர்க்கட்சி தலைவர்களும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் and the entire idea is to make sure that 3 of 4 of india's richest people benefit from india இது எதற்காகவென்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அனைத்து துறைகளும் அனைத்து இயற்கை வளங்களும் ஒரு மூன்று நான்கு பெரும் முதலாளிகளுக்கு வசதியாக வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு அதனால்தான் தமிழ்நாடு எப்பொழுதும் வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் கேட்கிறதோ அந்த பணத்தை கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு மறுக்கிறது அண்ட் பி சாய் அதனால் நீங்கள் கொடுத்த வேண்டுகோள்கள் நிராகரிக்கப்பட்டன பிஷர்மேன் தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள் உதவி கேட்ட போது இந்த ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை தமிழ் பார்மர்ஸ் தமிழக விவசாயிகள் ஜந்தர் மந்தர் முன்பு போராடிய போது அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை நரேந்திர மோடி கேர்ஸ் அபவுட் என்ன காரணம் என்று சொன்னால் மோடி அவர்கள் பொருளாதார வசதியின் மீதும் ஊடகங்களின் மீதும் முழுமையான தன்னுடைய ஆக்கிரமிப்பை வைத்திருக்கிறார் அவர்கள் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை உடனடியாக மாற்றுவோம் என்று சொல்கிறார் and in the rest of the world where earlier india used to be called a beacon of democracy the rest of the world today says india's democracy is no longer a democracy உலகமெல்லாம் ஒருநாள் இந்தியாவை ஜனநாயகத்தின் தாய் என்று போற்றிய அந்த நாட்கள் போய் இந்தியாவை ஜனநாயகம் அழிந்து போகின்ற ஒரு நாடாக இன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது சோ இன் திஸ் என்வாயன்மெண்ட் வாட் இஸ் த காங்கிரஸ் பார்ட்டி அண்ட் இந்தியா அலையன்ஸ் திங்கிங் ஆப் டூ இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் என்ன செய்ய நினைக்கிறது என்று உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் in an environment where mr narendra modi has forced every single indian youngster to be unemployed

வேலை பயிற்சி வாய்ப்பை அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் ஒரு தனியார் நிறுவனத்தில் அவர்கள் வேலை பார்த்து பயிற்சி பெற்று அதற்கு பிறகு அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க நாங்கள் ஏற்பாடு செய்வோம்

வேலைவாய்ப்பு பயிற்சி சட்டம் என்றே அதற்கு பெயர் விட்டு அந்த சட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற இருக்கிறோம் எவ்ரி சிங்கிள் இந்தியன் யூத் வில் ஹாவ் ரைட் டு கெட் அப்ரெண்டிஷிப் வித்வேட் கம்பெனி பப்ளிக் செக்டர் கம்பெனி கவர்மெண்ட் தே வில் பி அலவுட் டு ஒர்க் ஃபார் ஒன் இயர் தே ட்ரெயின் பொதுறை நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து ஓராண்டுகள் அவர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த ஓராண்டு பயிற்சி பெறுகின்ற காலத்திலே அவர்களுக்கு அரசு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கும் அவர்கள் அதிலே சிறப்பாக தேர்ச்சி பெறுவார்கள் என்று சொன்னால் அந்த வேலையிலேயே அவர்கள் பணி அமர்த்தப்படுவார்கள் திஸ் வில் வில் அலவ் மில்லியன்ஸ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் டு டு எக்ஸ்பீரியன்ஸ் கிவ் தெம் பே ஃபார் ஒன் இயர் அண்ட் ஆல்சோ பி இன் இன்ட்ரெஸ்ட் ஏரியா இதன் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைக்கான பயிற்சி பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் வேலை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையிலே சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்படும் ஐ நோ நோட் பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு ஹேவ் பிக் வித் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்வு என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை நீட் தேர்வை அந்த மாநில அரசுகளுடைய முடிவுகளுக்கே விடுவதாக இருக்கிறோம் மாநில அரசுகள் விரும்புவதாக இருந்தால் வைத்துக் கொள்ளலாம் வேண்டாம் என்றால் விட்டு விடலாம் வாட் தி தமிழ் பீப்புள் வாண்ட் தேர் எஜுகேஷன் சிஸ்டம் டு லுக் லைக் ஹவு தே வாண்ட் டு டேக் தேர் எக்ஸாம்ஸ் திஸ் இஸ் தி பிசினஸ் ஆஃப் தி பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு தமிழக மக்கள் தங்களுடைய கல்வி தரம் எப்படி இருக்க வேண்டும் தங்களுடைய கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள் அதுதான் அவர்களுக்கு சரியான தீர்வாக இருக்கும் நீட் இஸ் அண்ட் ஆன்டி புவர்

இந்தியாவினுடைய விவசாய பெருங்குடி மக்கள் ஜந்தர் மந்தரின் முன்பு போராட்டம் நடத்திய போதும் இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடிய போதும் நீங்கள் அதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் அந்த விவசாயிகளுக்கு நாங்கள் ஒரு உறுதி சொல்ல ஆசைப்படுகிறோம் அவர்களது விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்பதற்கான சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்கிற எவ்ரி ஃபார்மர் ஒவ்வொரு விவசாயியும் அவருக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை குறைவு செய்ய உறுதி செய்யப்படும் அதற்காக இந்திய அரசு அதற்கான உறுதியை தரும் மிஸ்டர் நரேந்திர மோடி ஹியூஜ் loan waivers to the the richest people in the country. நரேந்திர மோடி இந்த தேசத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கடன் நிவாரணத்தை அளித்திருக்கிறார் இந்தியாவினுடைய ஏழை விவசாயிகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்ய போகிறோம் கடன்களை தள்ளுபடி செய்ய விரும்புகிறோம் த விமன் ஆஃப் திஸ் கண்ட்ரி த உமென் ஆஃப் தமிழ்நாடு புரொடெக்ட் அண்ட் லுக் ஆஃப்டர் அவர் ஃபியூச்சர் ஜெனரேஷன் இந்த தமிழகத்தினுடைய பெண்களும் சரி இந்தியாவினுடைய பெண்களும் சரி நம்முடைய தேசத்தினுடைய எதிர்காலத்தை அவர்கள்தான் பார்த்துக் கொள்கிறார்கள் அண்ட் ஆஃபென் அவர் விமென் ஆர் நாட் காம்பன்சேட்டட் இன் த சேம் வேஸ் த மென் ஆர் இவ்வளவு அருமையான பணிகளை செய்யும் அவர்களுக்கு நாம் சரியான முறையிலே நியாயம் வழங்கி இருக்கிறோமா என்றா இல்லை ஆண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமை பெண்களுக்கு வழங்கப்படவில்லை ஆகவே அதற்காக இந்தியாவில் இருக்கின்ற ஏழை பெண்களுக்காக ஒரு அருமையான திட்டத்தை அறிமுகம் செய்ய இருக்கிறோம் இந்தியாவிலே வறுமையின் பிடியில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களுக்கும் இந்த திட்டம் பொருந்தும் in each one of these poor families one woman will be chosen and the next government of India the India alliance government is going to give that woman 1 lakh rupees every year in her bank account ஒரு குடுமத்திலும் ஒரு பெண் தேன் தடுக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு

அரசு வேலைகளில் விழுக்காட்டை பெண்களுக்காக ஒதுக்கீடு செய்வோம் அரசு ஆட்சிக்கு வந்த உடனே நாடாளுமன்றங்களிலும் மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் சட்டமன்றங்களிலும் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்துவோம் பத்து ஆண்டுகள் என்று மக்களை ஏமாற்ற மாட்டோம்

மீனவர்களுக்கு என்று ஒரு தனி தேர்தல் அறிக்கையை நாங்கள் தயார் செய்திருக்கிறோம் அவர்களுடைய படகுக்கான டீசல் மானியத்தை தரப்போகிறோம் இன்சோரன்ஸ் அவர்களுக்கான படகுகளுக்கு காப்பீடு தரப்போகிறோம் அவர்களுக்கு நாம் கிரெடிட் கார்டு வழங்க போகிறோம் உள்நாட்டு மீன் பிடிப்பதையும் அக்வாக்கள் சேர்ந்த மீன் வளர்ப்பு தொழிலையும் விவசாயத்தை போல விவசாயமாக கருத இருக்கிறோம் ஐ லைக் டு என் பை சேங் திஸ் இஸ் ஐடியாலஜிக்கல் பேட்டில் திஸ் இஸ் பேட்டில் ஹிஸ்டரிஷன் நான் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு மாபெரும் தத்துவ போராட்டம் உங்களுடைய பண்பாட்டுக்காக உங்களுடைய வரலாற்றுக்காக உங்களுடைய கலாச்சாரத்திற்காக உங்கள் மொழிக்காக நாங்கள் தொடுக்கிற யுத்தம் தான் இந்த தேர்தல் ஐ ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் காங்கிரஸ் வித் டு டு ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் கல்ச்சர் அண்ட் நானும் காங்கிரஸ் கட்சியும் உங்களோடு என்றும் இருப்போம் உங்கள் பண்பாட்டோடு இருப்போம் உங்கள் மொழியோடு இருப்போம் உங்கள் கலாச்சாரத்தோடு இருப்போம் and no forget narendra modi no force on this planet no force on this planet can harm the people of tamil nadu their language and their tradition உங்களுக்கு ஒரு உறுதி சொல்றேன் நரேந்திர மோடி மட்டுமல்ல இந்த உலகத்தில் எந்த சக்தியாக இருந்தாலும் அது தமிழர்களையோ தமிழ் மொழியையோ தமிழ் கலாச்சாரத்தையோ தொட்டு பார்க்க முடியாது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன் இந்த தத்துவ போர் இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் நான் மேற்கொண்டிருக்கிற யுத்தம் நான் சொல்கிறேன் போரில் வெற்றி பெற போகிறோம் உங்களுடைய அன்பை என் மேல் பொழிந்ததற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை சொல்ல ஆசைப்படுகிறேன் நன்றி வணக்கம் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கூட்டணியின் சார்பில் தங்கம் தன்னிற்கு